எப்படி ஒரு கவர்னர் முதலமைச்சரை கைது செய்வதற்கோ அல்லது விசாரணை செய்வதற்கோ அனுமதி அளித்திருக்கிறார் என்ற கேள்வி தற்போது வைரலாகி கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய அளவிலான ஹவுசிங் காலனி சம்பந்தமாக நடந்த மிகப்பெரிய ஊழல், கூடா அப்படிங்கிற இடத்தில் நடந்த மிகப்பெரிய ஊழலில் இப்போதைய முதலமைச்சரான சித்தராமையா மிகப்பெரிய அளவில் பங்காற்றி இருப்பதாக கூறி,
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். கர்நாடக முதலமைச்சரான சித்தராமையாவிற்கும் இப்போது நடத்தி கொண்டிருக்கக்கூடிய வழக்கிற்கும் சம்பந்தமே இல்லாத பொழுது எப்படி ஒரு கவர்னர் முதலமைச்சரை கைது செய்வதற்கோ அல்லது விசாரணை செய்வதற்கோ அனுமதி அளித்திருக்கிறார் என்ற கேள்வி தற்போது வைரலாகி கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய அளவிலான ஹவுசிங் காலனி சம்பந்தமாக நடந்த மிகப்பெரிய ஊழல், கூடா அப்படிங்கிற இடத்தில் நடந்த மிகப்பெரிய ஊழலில் இப்போதைய முதலமைச்சரான சித்தராமையா மிகப்பெரிய அளவில் பங்காற்றி இருப்பதாக கூறி அவரை விசாரணை செய்வதற்காக உத்தரவு அளித்திருக்கிறார் கவர்னர். இந்த உத்தரவிற்கு பின்பு காங்கிரஸ் மற்றும் கர்நாடக மிகப்பெரிய அளவில் பிரச்சனைகளும் விவாதங்களும் மிகப்பெரிய போராட்டங்களும் பார்க்க நேர்ந்தது. தற்போது சித்தராமையா நீதிமன்றத்திடம் சென்று அந்த வழக்கிற்கோ அந்த ஹவுசிங் காலனி சம்பந்தமான ப்ராஜெக்டிலோ எந்த ஒரு தொடர்புமே இல்லாத என்னை எப்படி கைது செய்ய போகிறார்கள் என்பதுதான், அல்லது எப்படி அதற்கு உத்தரவளித்தார்கள் என்பதுதான் தற்போது சித்தராமையா நீதிமன்றத்திடம் கேட்கக்கூடிய கேள்வி. அதனால்தான் ஆகஸ்ட் 29 வரையில் சித்தராமையாவின் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது என்று தற்போது கவர்னருடைய உத்தரவிற்கு தடை விதித்திருக்கிறது நீதிமன்றம். அதாவது கவர்னர்களை வைத்து தாங்கள் ஆட்சி செய்யாத மாநிலங்களில் மிகப்பெரிய குடைச்சல்கள் கொடுப்பது தெரியும். இப்பொழுது கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு, மேற்கு வங்கம் போன்ற பல முக்கியமான மாநிலங்களில் கவர்னர்களை வைத்து முதலமைச்சர்களுக்கு குடைச்சல் கொடுப்பதை பற்றி நாம் மிகப்பெரிய அளவில் கேள்விப்பட்டிருக்கிறோம். இப்போது கர்நாடகாவில் முதலமைச்சரை கைது செய்யும் அளவிற்கு கூட கவர்னர் ஒப்புதல் அளிப்பதற்கு கூட அப்படிப்பட்ட நாடகத்திற்கு பாஜகவுடன் இணைந்து கவர்னரும் செயலாற்றுகிறார் என்பதுதான் வேடிக்கையான விஷயமாக பார்க்கப்படுகிறது. இப்பொழுது ஒரே ஒரு விஷயம் மட்டும் என்னவென்றால், நீங்கள் சித்தராமையாவை கைது செய்ய துணிந்தால் முதலில் உங்களுடைய கட்சியில் இருக்கக்கூடிய, அதுவும் கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய கேபினட் மந்திரி சபையில் அமைச்சராக இருக்கக்கூடிய குமாரசுவாமியை பதவி இழக்கச் செய்து அவரை முதலில் கைது செய்த பின்னர்தான் சித்தராமையாவை நீங்கள் விசாரணைக்கு கூட எடுத்துச் செல்ல முடியும் என்பதுதான் தற்போது இருக்கக்கூடிய மிக வைரலான செய்தி. குமாரசுவாமி இதற்கு முந்தைய காலகட்டங்களில் முதலமைச்சராக இருந்த பொழுது 550 ஏக்கர் நிலத்தை அங்கிருக்கக்கூடிய ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மைன்ஸ் அப்படிங்கிறவர்களுக்காக மைனிங் தொழிலுக்காக அந்த இடத்தை கொடுத்திருக்கிறார். அந்த இடத்தை கொடுத்ததில் மிகப்பெரிய அளவிலான ஊழல் HD Kumaraswamy நடத்தி இருப்பதாக செய்திகள் வலம் வந்து அதற்கான ஆதாரங்களுடன் இருக்கிறது. எப்பொழுது வேண்டுமானாலும் குமாரசுவாமி கைது செய்யப்படலாம். அப்படி பார்த்தால் பாஜகவுடைய மிக முக்கிய கூட்டணி கட்சியான JDS குமாரசுவாமியின் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை, அவருக்கு அளித்திருக்கக்கூடிய கேபினட் பதவி, கர்நாடகாவில் ஜெயித்த பாஜக மந்திரிகளை விட குமாரசுவாமிக்கு அதி முக்கியத்துவம் கொடுத்து அவருக்கு கேபினட் அமைச்சரவையில் பதவி அளித்து அழகு பார்த்தது பாஜக. தற்போது இந்த வழக்கை மாநில அரசாங்கம், அதாவது கர்நாடக அரசாங்கம் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் SIT மூலமாக அதை கொண்டு வந்து ஒட்டுமொத்தமாக வெளிக்கொணர்வதற்காக பல பல விஷயங்களை மேற்கொண்டு வருகிறது. எப்போது வேண்டுமானாலும் குமாரசுவாமி கைதாகலாம். அதனால்தான் சித்தராமையாவை விசாரணை செய்வதற்கு முன்னாக உங்கள் கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேபினட் அமைச்சரும் JDS தலைவருமாக இருக்கக்கூடிய குமாரசுவாமியை பதவியை இழக்கச் செய்து அவரை கைது செய்த பின்னர் தான் சித்தராமையாவை நீங்கள் கேள்விக்கே எடுத்துச் செல்ல வேண்டிய அவசிய நிலை ஏற்படும் என்பதை தெள்ளத் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். கர்நாடக அரசியலில் இத்தனை ஊழல்கள், இத்தனை பிரச்சனைகள், மோசடிகள் நடந்து கொண்டே நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருக்கின்றன. யாருக்கு யார் பிரச்சனை அல்லது யார் யாரை குறை கூறிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதே இவர்களுக்கு ஒரு வேலையாக இருக்கிறது. பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். குமாரசுவாமி கைது செய்யப்படுவாரா? கேபினட் அமைச்சரவையிலிருந்து நீக்கப்படுவாரா? சித்தராமையாவை மறு விசாரணைக்கு எடுத்துச் செல்வார்களா? இதில் ஏதாவது பிரச்சனைகளோ ஊழலோ இருப்பதாக வெளியே ஆதாரங்களுடன் நிரூபிக்க முடியுமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். மற்ற பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.